ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
நண்ணாதார் முறுவலிப்ப நல்லுற்றார் கரைந்தேங்க எண்ணாரா துயர் விளைக்கும் இவையென்ன உலகியற்கை கண்ணாளா கடல் கடைந்தாய் உனகழற்கே வரும் பரிசு தன்னாவாதடியேனை பணிகண்டாய் காமாரே. தன்னாதார் முறுவலிப்ப நல்லுற்றார் கரைந்தேங்க எண்ணாரா துயர் விளைக்கும் இவையென்ன உலகியற்கை கண்ணாளா கடல் கடைந்தாய் உனகழற்கே வரும் பரிசு தன்னாவாதடியேனை பணிகண்டாய் சாமாரே. தாமாரும் கெடுமாறும் தமருற்றார் தலை தலை பெய்து ஏமாறிக் கிடந்தலற்றும் இவையென்ன உலகியற்கை ஆமாறுன் அறியேன் நான் அரவணையாய் அம்மானே. பூமாரே விரை கண்டாய் அடியேனை குறிக்கொண்டே கொண்டாட்டும் குலம்புனைவும் தமருற்றார் விழுநிதியும் வண்டார் பூங்குழலாளும் மனையொழிய உயிர் மாய்தல் கண்டாற்றேன் உலகியற்கை கடல் வண்ணாவடியேனை பண்டேபோல் கருதாது உன் அடிக்கே கூவிப்பணி கொள்ளே. கொள்ளென்னு கிளர்ந்தெழுந்த பெருஞ்செல்வம் நெருப்பாக கொள்ளென்னு தமம் மூடும் இவையென்ன உலகியற்கை வள்ளலே மணிவண்ணா உனகழற்கே வரும் பரிசு வள்ளல் செய்தடியேனை உனதருளால் வாங்காயே. வாங்கு நீர் மலருலகில் நிற்பனவும் திரிவனவும் ஆங்குயிர்கள் பிறப்பிறப்பு இழிமூப்பால் தகர்ப்புண்ணும் ஈங்கிரன் மேல் வெண்ணரகம் இவையென்ன உலகியற்கை வாங்கெனை நீ மணிவண்ணா அடியேனை மறுக்கேலே. மறுக்கிவல் வலைப்படுத்தி குமைத்திட்டுக் கொன்னுண்பர் அறப்பொருளை அறிந்தோரார் இவையென்ன உலகியற்கை வெறித்துளவ முடியானே வினையேனை உனக்கடிமை அறக்கொண்டாய் இனி என்னாரமுதே கூயருளாயே.
ஆயே இவ்வுலகத்து நிற்பனவும் திரிவனவும் நீயே மற்றொரு பொருளும் இன்னி நீ நின்னமையால் நோயே மூப்பிறப்பிறப்பு விணியே என் இவை ஒழிய பூயே கொள்ளடியேனை கொடுவுலகம் காட்டேலே. காட்டி நீ கரந்துமிழும் நிலம் நீர் தீ விசும்பு கால் ஈட்டி நீ வைத்தமைத்த இமையோர் வாழ் தனிமுட்டை கோட்டையினில் கழித்து என்னையுன் கொழுஞ்சோதி உயரத்து கூட்டரிய திருவடிக்கள் எஞ்ஞான்னு கூட்டுதியே. கூட்டுதி நின் குரை கழல்கள் இமையோரும் தொழாவகை செய்து ஆட்டுதி நீ அரவணையாய் அடியேனும் அகுதறிவன் வேட்கையெல்லாம் விடுத்து என்னையுன் திருவடியே சுமந்துழல கூட்டரிய திருவடிக்கள் கூட்டினை நான் கண்டேனே. கண்டு கேட்டு உத்து மோந்துண்டுழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் தெரிவரிய வளவில்லா சிற்றின்பம் ஒண்டொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப கண்ட கதிர் கண்டொழிந்தேன் அடைந்தேன் உன் திருவடியே. திருவடியை நாரணனை கேசவனைப் பரஞ்சுடரை திருவடி சேர்வது கருதி செழுங்குருகூர்ச் சடகோபன் திருவடிமேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவடியே அடைவிக்கும் திருவடி சேர்ந்தொன்னுமினே. திருவடியை நாரணனை கேசவனைப் பரஞ்சுடரை திருவடி சேர்வது கருதி செழுங்குருகூர்ச் சடகோபன் திருவடி மேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவடியே அடைவிக்கும் திருவடி சேர்ந்தொன்னுமினே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil Koyil என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.